வணக்கம் இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன இலங்கை தீவுக்கு தனித்துவமாக டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் திட்டத்தை வகுத்து அந்த தீவை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்தும் திட்டங்கள் குறித்து அண்மைய நாட்களில் தீவிரமாக பேசப்படுவதை அவதானிக்க முடிகின்றது அந்த வகையில் டிஜிட்டல் ஸ்ரீலங்காவுக்குரிய திட்டங்கள் தற்போதைய ஏகேடிஆர் அரசாங்கத்தால் போடப்படுவதையும் சாமானிய இலங்கையர்கள் காண கிடைக்கிறது இவ்வாறு டிஜிட்டல் ஸ்ரீலங்காவை உருவாக்க இந்திய பிரியனருடன் முக்கியமான ஒப்பந்தங்களும் செய்யப்பட்டன இதனை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தில் கூட காண முடிந்தது ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கும் இந்திய பிரியனருக்கும் இடையில் அண்மையில் செய்யப்பட்ட பத்து ஒப்பந்தங்களில் சின்னத்தம்பி வீட்டின் பாதுகாப்பு மற்றும் சக்தி வலைத்துறை உட்பட்ட சில தளங்கள் இருந்தாலும் இந்த பத்து ஒப்பந்தங்களில் இலங்கையை டிஜிட்டல் மயமாக்கிக் கொள்ளும் திட்டமும் ஒன்றாக இருந்தது அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய பயோமெட்ரிக் அல்லது உயிரி அளவியல் அடையாள திட்டமாக பதிவாகிய இந்தியாவின் ஆதார் அட்டை பாணி அடையாள அட்டைகள் இலங்கையருக்கு கிட்டுவதற்கும் கட்டியங்கள் கூறப்பட்டன இலங்கை தீவின் குடிமக்களுக்குரிய சேவைகளை வழங்க டிக்கெடியார் அரசாங்கம் தனது ஸ்ரீலங்கா டிஜிட்டல் திட்டத்தில் ஒரு முனைப்பை கொண்டிருப்பதற்கு எதுவாக பத்து மில்லியன் டாலர் ஒதுக்கீட்டை செய்துள்ளதாக எல்லாம் பெருமை பாராட்டி பாராட்டிக்கொண்டாலும் டிஜிட்டல் கனவுகளையெல்லாம் கொண்டிருக்கும் அதே இலங்கை தீவில் அண்மையில் இடம்பெற்று வரும் நீதி விபத்துக்கள் மற்றும் அதனால் ஏற்படும் துல்லியல் உயர் பலிகள் உயர்வு அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி கொள்கிறது

கட்டினாய்க்கா விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணப்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து அவனியா நோக்கி பயணித்த டிப்பர் எனப்படும் கனரக வண்டியுடன் அவர் செலுத்திய வாகனம் மிக மோசமாக மோதி கொண்டதால் இந்த இந்தியல் விபத்து பதிவானது இந்த கோரமான விபத்து வடக்கின் நீதி பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டிக் கொள்வதான கரிசனைகள் எல்லாம் வெளிப்பட்டாலும் மோசமான வீதி விபத்துக்கள் வடக்கின் வீதி பாதுகாப்பு குறித்த கரிசனைக்கு மட்டுமல்ல முழு இலங்கை பிரச்சனை என்பதை அண்மைய நாட்களில் இலங்கையில் இருந்து வெளிவரும் மோசமான வீதி விபத்துக்கள் ஆதாரப்படுத்துகின்றன இலங்கையில் பதிவாகிக் கொள்ளும் மரணங்களை பொறுத்தவரை வீதி விபத்துகளால் ஏற்படும் பலிகளின் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் தற்போது உள்ளது உலக வங்கியின் தரவுப்படி இலங்கை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தி எண்ணாயிரம் வீதி விபத்துக்களை பதிவு செய்வதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் வீதி விபத்துகளில் காவு கொள்ளப்படுவதாகவும் எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைவதாகவும் உலக வங்கி கூறிக்கொள்கிறது நோக்கினால் இலங்கையில் ஏற்படும் வீதி விபத்துகளின் காவுகள் அதன் தெற்காசிய அயல் நாடுகளின் குளிப்பெறங்களுடன் ஒப்பிடும்போது உயர்வாக உள்ளதான பாதகமான ஒரு யதார்த்தம் உள்ள நிலையில் அண்மைய நாட்களில் இலங்கை தீவில் அதிர்ச்சிகரமான வகையில் வீதி விபத்துக்கள் உருவாகிக் கொள்கின்றன பேருந்துகளை நம்பி ஏறிச் செல்லும் பயணிகள் வீதிகளை நம்பி இறங்கும் பாதசாரிகள் புந்துருள்களை செலுத்தும் சாமானியர்கள் என பலரும் வீதிகளில் மரணங்களை தழுவிக்கொள்கிறார்கள் இலங்கை வீதிகளில் பாதாள உலக கும்பல்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் சூட்டு நாசகார பலிகளுக்கு சவாலாக வீதி விபத்துக்களின் பலிகளும் உள்ளன கடந்த பதினோராம் தேதி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று கம்பளை பிரதான விலகி பள்ளத்தா கூறில் விழுந்ததில் இருபத்தி ரெண்டு பேர் பணியாகி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயம் அடைந்த அதிர்ச்சி விபத்து குறித்த செய்தி அறைகள் அடங்கிக் கொள்ள முன்னரே இலங்கையில் அடுத்தடுத்து மேலும் பல வீதி விபத்துகள் இடம்பெற்றுவிட்டன இவ்வாறு நாட்டில் மோசமாக இடம்பெறும் வீதி விபத்துக்களை தடுக்க ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பொறுமுறைகள் தமது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்கா கூறிப்படுகிறார் பேருந்து ஓட்டுநர் ஒருவர் சோர்வாக இருக்கின்றாரா அவர் தூக்க கலக்கத்தில் வாகனத்தை செலுத்திக் கொள்கிறாரா அல்லது வாகனத்தை ஓட்டிக் கொள்ளும் போது கை தொலைபேசியை பாவித்துக் கொள்கிறாரா என்பதை துல்லியமாக கண்காணிக்க இந்த ஏஐ சேர்க்கை நுண்ணறிவு பொறிமுறை உதவும் என சிஸ்டம் சேஞ்ச் வாய்ஸ் விமல் ரட்நாயக்கா குறிப்பிடுகிறார் ஆனால் சிஸ்டம் சேஞ்ச் என குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்த ஏகேடிஆர் அரசாங்கத்தால் கூட நாட்டின் நீதி ஓத்துக்களை குறைக்கும் வகையில் எந்த சிஸ்டம் சேஞ்சையும் காட்டிக்கொள்ள முடியவில்லை மாறாக தற்போதுதான் நீதி விபத்துக்கள் அதிகமாக இடம்பெற

அரை வருடம் கடந்த ஆட்சியால் கூட இன்னமும் உருவாக்கிக் கொள்ள முடியவில்லை இதனால் இப்போதும் இலங்கையில் சரிவர வாகனம் ஓட்டத் தெரியாதவர்களும் கையூட்டுகளை வழங்கி உரிமங்களை பெற்றுவிடும் சாத்தியக்கூறுகள் தொடர்கின்றன இலங்கை தீவில் அரசியல்வாதிகளின் பரிந்துரைகளில் ஒவ்வாறு பார் லைசென்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமங்கள் முறைகேடுகளாக வழங்கப்பட்டதோ அவ்வாறாகவே பல ஓட்டுநர் சாரதி உரிமங்களும் முறைகேடாக வழங்கப்படுவது இரகசியமான விடயமல்ல இவ்வாறாக முறைகேடாக உரிமம் பெற்ற சாரதிகள் இலங்கையில் பொது போக்குவரத்து சாரதிகளாக கூட பணியில் இருப்பதாக கூறப்படுகிறது இலங்கை தீவின் போக்குவரத்து துறையில் சாரதிகளுக்கு ஏற்பட்ட பற்றாக்குறை இவ்வாறான அரைகுறை சாரதிகளுக்கும் பெரிய பெரிய வாகனங்களை வழங்கும் வகையில் ஒரு நிலைமையை எதுவாக்கிக் கொள்கிறது இதனால் இவ்வாறான சாரதிகள் செலுத்திக் கொள்ளும் வாகனங்கள் யமதர்ம ராஜனின் எருமை வாகனங்களாக பல வேலைகளில் மாறிவிடுகின்றன இலங்கையில் பொதுப்போக்குவரத்தை செலுத்தும் சாரதிகள் மது மற்றும் உட்பட்ட போதைப் பொருட்களின் போதையில் கூட வாகனங்களை செலுத்துவது தினசரி செய்திகளில் அம்பலப்படுகின்றது இவ்வாறான முறையற்ற சாரதிகளை ஒழுங்குபடுத்த முடியாமல் இருப்பதற்கு இன்னொரு காரணம் இலங்கை தீவில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நிறைந்த இன்னொரு துறையாக சுற்றுரல் மீட்டப்படும் சிறிலங்கா காவல்துறை சார்ந்த விடயமாக இருக்கின்றது இன்றும் போக்குவரத்து விதிமுறைகளை செய்யும் சாரதிகளும் வாகனங்களும் காவல்துறை முகங்களுக்கு கையூட்டுகளை வழங்கி நழுவி விடுவது குறித்த செய்திகளும் ஊடகங்களில் தொடரவே செய்கின்றன இதற்கும் அப்பால் வீதிகளில் பயணிப்பதற்குரிய தொழில்நுட்ப தகுதியை கொண்டிராத வாகனங்களும் முறைகேடுகளாக வீதி போக்குவரத்து உரிமங்களை பெற்றுக்கொள்கின்றன கொள்கின்றன இலங்கை போக்குவரத்து துறையின் புதிய சாபமாக அரச மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு இடையிலான பயணிகள் பிடிக்கும் போட்டி பல சந்தர்ப்பங்களில் இதனால் சாரதிகளால் தமது உயிர்களை கையில் பிடித்துக் கொண்டு பயணிக்கும் அபாய நிலை தொடர்கிறது இதே போலவே பாதுகாப்பு விதிமுறைகளை கணக்கில் எடுக்காமல் பயண அவசரத்தில் தூக்க கலக்கத்துடன் வாகனத்தை செலுத்திக் கொள்ளும் சாரதிகளும் நிறையவே இருக்கிறார்கள் இவர்களாலும் உண்மையல் விபத்துக்கள் ஏற்பட்டு விடுகின்றன நேற்று ஓமந்தையில் ஏற்பட்ட கோர விபத்துக்கு கூட சாரதியின் தூக்க கலக்கமே அதற்கு காரணம் என்ற ஐயங்களும் வைக்கப்படுகின்றன கூட்டி கழித்து பார்த்தால் இக்கேடிஆர் அரசாங்கம் தான் குறிப்பிடும் சிஸ்டம் சேஞ்ச் என்பது இலங்கை தீவில் நீதி போக்குவரத்து பாதுகாப்புக்குரிய சிஸ்டம் சேஞ்சையும் உள்ளடக்கியது என்பதை துல்லியமாக உணர வேண்டும் இலங்கை தீவை டிஜிட்டல் மயப்படுத்தும் கனவுகளை எல்லாம் இக்கேடிஆர் அரசாங்கம் கொண்டிருந்தாலும் சாமானியர்கள் பாதுகாப்பாக வீதியில் பயணிக்கும் ஒரு நிலைமை உறுதிப்படுத்தப்படாமல் விட்டால் டிஜிட்டல் ஸ்ரீலங்காவால் மக்களுக்கு என்ன பயன் என்பதையும் அரசாங்கம் உணர வேண்டும் என்பதைத்தான் அண்மைய நாட்களின் கூரமான வீதி முகத்துக்கள் கொழும்பு அதிகார மையத்துக்கு ஒரு அறைந்து சொல்லும் செய்தியை வெளிப்படுத்திக் கொள்கின்றன இவை இலங்கையை மையப்படுத்திய மையங்கள் அடுத்து உலக நிலவரங்களை மக்கள் கூட்டத்துக்குள் தமது வாகனங்களை செலுத்தி அவ்வாறான நாசகார செய்கை ஊடாக அவலங்களை ஏற்படுத்தும் ஒரு நாசகார வியாதி மேற்குலகில் பெற பெறும் நிலையில் நேற்று பிரித்தானியாவின் நகரிலும் அவ்வாறான ஒரு நாசகார சம்பவம் பதிவாகியது நகரில் இடம்பெற்ற காற்பந்தாட்ட வெற்றி அணிபவரில் இந்த அவல சம்பவம் பதிவாகியது இந்த சம்பவத்தில் நான்கு சிறார்கள் உட்பட இருபத்தி ஏழு பேர் காயமடைந்தனர் கழகத்தின் பிரிமியர் லீக் அணியின் வெற்றி கொண்டாட்டங்களில் கூடி நின்ற மக்களின் மீதே வாகனம் ஒன்று ஏற்படுத்தியது சென்ற சென்ற பேருந்து அந்த கடந்து நிமிடங்களுக்கு குறித்த வாகனம் அங்கு கூடி நின்ற மக்கள் மீது மோதியுள்ளது மக்கள் கூட்டத்துக்குள் தனது வாகனத்தை செலுத்திய சாரதி ஐம்பத்தி மூன்று வயதான வெள்ளை இன பிரித்தானிய சாரதி எனவும் அவர் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது இந்த சம்பவம் ஒரு பயங்கரவாத தாக்குதல் சம்பவமாக கருதப்படவில்லை என காவல்துறை தனது முதற்கட்ட தகவலில் தெரிவித்துள்ளது நேற்று மாலை முகப்பூலில் கண்ட காட்சிகள் பயங்கரமான காட்சிகள் என பிரதமர் கேஸ் ஷாமர் இந்த விபத்து தொடர்பாக வெளியிட்ட தனது கருத்தில் குறிப்பிட்டுள்ளார் ஆங்கில கால்வாய்க்கு அப்பால் இந்த சம்பவம் அதிர்வலை ஏற்படுத்த இக்கரையான பிரான்சில் அதன் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனின் கன்னத்தில் விழுந்த அடியொன்று பெரும் நிறுவலைகளை கிளப்பியுள்ளது ஆனால் தனது கன்னத்தில் விழுந்த அடி மனைவியின் ஒரு செல்ல அடி என மெக்ரன் குறிப்பிடுகிறார் வியட்நாமுக்கான பயணத்தை மெக்ரன் தம்பதியினர் மேற்கொண்டு அங்கு சென்றபோது விமானம் ஹனோய் விமான நிலையத்தில் கடந்த ஞாயிறன்று மாலை தரையிறங்கி அதன் கதவுகள் திறக்கப்பட்டு மெக்ரன் தம்பதியினர் வெளியேற காத்திருந்த வேளை விமானத்துக்கு உள்ளே நின்ற மெக்ரனின் கன்னத்தில் ஒரு கரம் தள்ளுவது அல்லது செல்லமாக அல்லது அடிக்கும் காட்சி அமெரிக்க ஊடக நிறுவனமான அசோசியேட் பிரஸ்ஸால் வெளியிடப்பட்டது இந்த காட்சி ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வைரல் எனப்படும் முன்னிலை அரங்குக்கு வந்தது இமானுவேல் மெக்ரன் தனது மனைவியான பிரச்சி திட்டம் அடிவாங்கியதான செய்திகள் தீவிரமாக பரவின வசிய ஆதரவு ஊடகங்களால் இந்த செய்தி பலமாக ஊதி பிறப்பிக்கப்பட்டது தனது மனைவி தன்னை சீண்டும் செய்கை வெளியே தெரிந்தது கண்டு சுதாகரித்த மெக்ரன் விமானத்தில் இருந்து இறங்கிக் கொள்வதற்கு பின்னர் வேகமாக கையசைத்து இந்த காட்சியை சமாளிக்க முயன்றார் மெக்ரன் விமான படிக்கட்டில் இறங்கினார் மெக்ரன் அந்த நேரம் தனது துணைவியான பிரஜித்திடம் தனது கரங்களில் நிற்க போதும் அதனைப் பெற்றாமல் விமான படிக்கட்டுகளின் கைப்பிடியை பிடித்து இறங்கியதும் இந்த காட்சிகளில் உபரி காட்சியாக பதிவாகிக் கொண்டது இதனையடுத்து வேறு இந்த காட்சி குறித்து ஊடகங்களுக்கு உண்மை நிலையை வழங்க வேண்டிய இக்கட்டான நிலைமைக்கு வந்த மெக்டன் தனது மனைவி பிரிஜித் தனக்கு அடித்ததான செய்தியை மறந்ததுடன் இது கணவன் மனைவிக்கு இடையே செல்லங்கொஞ்சும் பாணியிலான ஒரு நகர்வு எனவும் வியாக்கியானம் அளித்தார்

இமானுவேல் அவர்களது காதல் கதை அசாதாரணமானது என்பதை நீங்கள் அழைக்க முடியும் அவர்கள் இருவரின் காதல் கதை தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் மெக்ளென் பதினைந்து வயது சிறுவனாக இருந்த போது ஆரம்பித்தது அப்போது மெக்லனின் ஆசிரியையாக பிரஜித் இருந்தார் இதனால் தான் பிரஜித்துக்கும் இடையே இருபத்தி நான்கு வயது வித்தியாசம் உள்ளது பிரஜித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பிறந்த அனைவரை மெக்ரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தனது கணவரை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் விவகாரத்தை செய்து ஒருவிடம் கழித்து ஏழில் இமானுவேல் மெக்ரனை திருமணம் செய்திருந்தார் இந்த நிலையில் இமானுவேல் மெக்ரனை இன்னமும் ஒரு மாணவனாக நினைத்து பிரஜித் அவரை துன்புறுத்தல் செய்ததாக ரஷ்யாவின் ஊடக வலையமைப்புகளும் அதனுடன் தொடர்புடைய பிரான்சில் உள்ள ஊடக கூட்டாளிகளும் கடந்த காலத்திலிருந்து வழங்கி வருகின்றார்கள் இந்த நிலை நேற்று வியட்நாமில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து கருத்துரைத்த மக்ரன் ரஷ்யாவின் ஊடக வலையமைப்பு தன்னை குறித்த வதந்திகளை திட்டமிட்டு பரப்பி வருவதாகவும் கண்டனம் செய்தார் அண்மைய நாட்களில் மக்ரன் குறித்து ரஷ்ய சார்பு ஊடகங்களில் சில வதந்திகள் பரப்பப்பட்டு வருவது அம்பலப்பட்டு ஒரு முடியும் மக்ரன் ஒரே பொருள் பாய்ப்பதாக கூட ரஷ்ய ஊடகங்களில் வதந்திகள் பரப்பப்பட்டன பிரெஞ்சு அரசு தலைவரை இழிவுபடுத்தும் முயற்சி ரஷ்ய சார்பு சதிவலை பின்னல்களின் ஒரு அங்கமென என ராஜதந்திர வட்டாரங்கள் விசனம் தெரிவிக்கின்றன அண்மை நாட்களில் உலகில் டிஜிட்டல் டிப்ளோமசி எனப்படும் வெண்ணியல் ராஜதந்திரத்தின் வலு எதிர்மறை ரீதியாக அதிகரித்து வருகிறது இதனால் ரஷ்யா உட்பட்ட நாடுகள் இந்த டிஜிட்டல் டிப்ளமசி மூலம் தவறான தகவல்களை பயன்படுத்தி மேற்குலக நாடுகளின் மக்களை குழப்பம் என மேற்குலக நாடுகளும் தமது மறைமுக ஊடக வலையமைப்புகள் மூலம் ரஷ்யாவின் இந்த டிஜிட்டல் டிப்ளோமசி எதிர்மறை நகர்வுக்கான பல்லடி நகர்வுகளை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது இவைதான் தமிழின் செழி தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்